ஓம் சரவணபவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சுவரணுமி பேசுகிறேன் இந்த பதிவு பெயர்ச்சி பலன்கள் சனி பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க சந்திக்க போகிறாங்க எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார் அந்த காலகட்டங்களை எப்படி இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல்வேற கேட்டு எப்படி அதை சொல்றாங்க அப்படின்னா சனி ஸ்லோவான கிரகமாக அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்கிது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி ஸ்லோவான கிரகம் தான் ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று கால சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர் பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி ஒரு வலிமையை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்பொழுது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது அப்போ லாபம் நிச்சயம் உண்டு கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை வெளிவரும்பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்டகாத்தாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வரக்கூடிய சனிப்பயிற்சி வந்து நல்ல சிறப்பான சனிப்பயிற்சி நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி மூலத்திரிகோண அடைவார் அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசி மகர லக்னத்திற்கான பழங்கள் சனி பயிற்சி என்ன பலன்களை வந்து தரப்போகுது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம் மகரத்துக்கு ஏற இப்ப சனி மகரம் சிகரத்தை தொடும் காலம் பாத பாதசனில எப்படிமான நாங்க சிகரத்தை தொடுவோம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டங்கள் உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் சரி உங்களுக்கு அடுத்த நாலு மாத காலம் வந்து வரக்கூடிய குரு பயிற்சியும் சரி உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து வாரி வழங்கும் தூங்க போவோம்மா அந்த நேரத்தில் ஃபோன் கால் வந்து டிஸ்டர்ப் பண்ணோம் ஏன் பிரச்சனையை பார்க்குறதா மற்றவங்க பிரச்சனையை பார்க்குறதா அப்படின்னு நான் ரொம்ப நாட்கள் வந்து இயங்கியிருக்கேன் தூக்கமே இல்லாமல் புரண்டு புரண்டு படுத்திருக்கேன் எதையுமே நான் வந்து சாதிக்க முடில நீங்கள் உழைக்க சொல்கிறீங்க மர்க்கம் மகரம் வந்து ஒர்க்ககாலிக்கிட்டீங்க கடினமாக உழைக்கக்கூடிய ராசின்ட்டீங்க நாங்கள் பொருளாதார நோக்கோடு இருப்போன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க இவ்வளோ இருந்தால் கூட அந்த பொருளாதார நோக்கை நாங்கள் கஷ்டப்பட்டு தானேம்மா உழைக்கணும் அதற்கு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோமா அப்படி கேட்பவர்களுக்கு கூ கேட்பவர்களும் உண்டு நீங்கள் எதிர்பாருங்க வேண்டாம்னு சொல்ல அதே வந்து நீங்கள் வந்து ஒரு நிறைவில் தன்மையாக வச்சுக்காதீங்க நம்ம கிடைக்கிறது கொண்டு திருப்தி கொள்ளணும் இந்த காலம் அப்படின்னு சொல்லியாச்சு எந்த ஒரு சூழ்நிலையையும் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தையே வந்து இப்ப ராகு கொடுத்துருவாரு உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு தடை கற்களை எல்லாம் உடைத்து படிக்கற்களாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானும் ஒரு திடீர் இப்போ தன வருவாய் அதே போல் தனம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு உயில் சொத்துக்கள் கிடைப்பது ஒரு ஃபிக்ஸடு பிராப்ளன் பண்ணு போடுறதுலாம் கிடைப்பதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரியும் பினாமியாக கூட சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கணும் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த கசப்புகள் மா எங்களுக்கு வெளியில் சொல்ல முடியலம்மா அவ்வளோ ஒரு அவஸ்தையை பட்டு கொண்டிருந்தோம் இனிமேல் தூங்குவோமாம்மா நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டே இனிமேல் சாப்பிடக்கூடிய காலகட்டங்கள்லாம் விரைந்து வருது பாக்கிய வச்சு காத்திருக்கு நீங்க வழிவட்ட லாபமாக உங்களுக்கு கை கூடிய காலம் உங்களுக்கே மாறக்கூடிய வாய்ப்பு அப்படி யாரோ வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு முகத்தில் ஒரு டார்ச் லைட் அடிச்ச மாதிரி ஒரு பிரகாசம் குருவின் ஒளி உங்க முகத்தில் பட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இன்னும் நாலு மாத காலம் கழிச்சு கழிச்சிடும் இப்போ வந்து அப்படியே ஒரு எந்தவாக இல்லாமல் இப்பயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சக்தி ஒரு பூஸ்டப்பு ஒரு தடைகள்லாம் தடை கற்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும் சூரியனை கண்ட பணி போல் கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்கள் வந்து சிறப்பாக சிகரம் ஏறுவதற்கு கூடிய வழித்தடங்கள் உங்களுக்கு புலப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் இருந்தவர்கள்லாம் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு நாலு இடத்துல கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்றவங்களாம் ஒரே இடத்துல வந்து அதை செலுத்தக்கூடிய மாதிரி ஒரு கடன் நீங்கக்கூடிய வாய்ப்பு பொருளாதார மேன்மை இந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு முதலீடு செய்து கொள்ளுங்கள் நிறைய வந்து நல்ல வார்த்தைகளை பேசுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷனோட பொருளாதார வருவாய் சிறப்பாக எடுத்துக்கொண்டு வந்துடும் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்களிலும் இரவு நேர பயணிகள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் உடல் நிலையில் கூடுதல் கவனம் வேணும் வயதில் மூத்தவங்களாம் இந்த காலகட்டம்லாம் வந்து என்ன பண்ணோம்னா கிருஷ்ணாராமா கோவிந்தா அன்றைக்கு சாப்பிட்டு அன்றைய பொழுது சிறப்பாக கடந்தாலே ரொம்ப நன்றி இறைவா கோளான கோழி நன்றிகள்னு சொல்லுங்கள் பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் அப்படி சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மகரம் இந்த காலகட்டம் வந்து அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா கிரக நகர்வுகள் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது மகரம் சிகரத்தை தொடும் என்பதில் ஐயமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த சனிப்பயிற்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்கப் போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசா புத்திகள் தான் இதில் சொல்கிற பலன்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமும் சந்தகமே வேணாம் தசா புத்தி எல்லாம் சிறப்பாக இருக்குது கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாகிதப்பட்டிருக்கு அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போதா அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம் மேலும் இந்த சனிப்பயிற்சி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ இலவத்தே ஏழு தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்க போக்குறீங்க அப்படின்னு சொல்லலாம் சனியே ஒரு கர்மா காரகன் தான் சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே நம்ம சொல்லியிருக்கோம் சனி குரு ராகு கேது அப்போ ஒரு வயிற்றுக்கு உணவிடும் பொழுது அங்கே உங்கள் கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு சர்வ வழிபாடு செய்வது ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குடைப்பதற்கு அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்களில் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருடத்துக்கு எல்லா ராசியும் கிடைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு குச்சானாறு திருக்குள்ளிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதுடன் அருக்கில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி வழிபடலாம் திருப்பவும் அதான் சொல்கிறேன் நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள் முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரும் பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம் முருக வழிபாடு செய்யணும் கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவையானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனை நம்மளுக்கு கிடச்சிரும் நான் நிறைய பதிவுகள் சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வழி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சாசக்தி நம்மளுக்கு வந்து தேவயானை வந்து கிரியாசக்தி வேல் வந்து ஞானசக்தி ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியதான் இச்சாசக்தி அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள் அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நம்மளுக்கு கிரியாசக்தி நம்மளுக்கு ஞானசக்தி எப்படியாது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞானசக்தி அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞானசக்தி சிறப்பாக வழிப செயல்படணும் நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடணுனாலே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும் அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும் எப்போ ஏற்பட்ட இக்கட்டான நான் சொல்லிட்டேன் தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கள்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கும்பராசி மீனராசி அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி அதுக்கப்புறம் தான் விருச்சகராசி இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழணும் இதே சிம்மராசி சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான் அதனால் நம்மளுக்கு ச சனி சந்திரன் ராகு கேது செவ்வாய் இது புத்தி யந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம் யாரையும் நம்ம துணைக்கி வச்சக்கூடாது நண்பன் இது எதிரின்னு ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு ஆகும் இறைவன் ஒருவனை மட்டும் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும் எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி இறைவான நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கலந்து வந்துடலாம்